ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா, பிடிவாதமாக நான் வந்து இனிமேல் நான் மூக்கு வழியாக தான் சாப்பிடுவேன், வாய் வழியாக தான் சுவாசிப்பேன், கண் வழியாக தான் டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். காது வழியாக தான் நான் பல்லு துலக்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், அது மாதிரியே கடைப்பிடிச்சிட்டே வந்துட்டு இருந்தார். எல்லாரும் சொல்லி பார்த்தாங்க, வாய் வழியாக சாப்பிடுப்பா, மூக்கு வழியாக சாப்பிடாத, கண் வழியாக டீ குடிக்காத, காது வழியாக பல்லு துலக்காத அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. முடியவே முடியாது, நான் முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் எல்லாத்தையும் நான் எல்லாத்துக்கும் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன், நான் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன், எப்படி வந்து மூக்கு வழியாக சாப்பிட்றது, கண் வழியாக எப்படி டீ குடிக்கிறது, காது வழியாக எப்படி பல்லு துலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, கையை வச்சு எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறது. ஆனால் கையை வச்சு நடக்க தான் முடியும், ஆனால் மண்டையை வச்சு தான் தலையை வச்சு தான் ஓட முடியும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த என்னோடய இனிமேல் ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், அது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை தான் நம்ம கற்பனை பண்ணி கதையாக சொல்லணும். எப்படி எந்த கோணத்துலையாவது நடக்க முடியாத சம்பவங்களை கற்பனை பண்ணலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஒரு புதுமையான கோணத்தில் ஒரு நடக்க முடியாத ஒரு சம்பவங்களை நம்ம கற்பனை பண்ணி சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்து சொல்லணும். அதுக்கு பேர் தான் கதை சொல்லுகிற கலை. இனிமேல் மனிதர்கள் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் கதை சொல்லணும். கதைனா அதுக்கான விதிமுறை என்பது இதுதான்.